மருமகனுக்காக எழுதியிருந்த கடிதம் அது. அன்புள்ள மருமகனுக்கு உங்கள் மதிப்புக்குரிய மாமனார் எழுதிக் கொள்வது என்று ஆரம்பித்திருக்கின்றார். தொடர்ந்தும் பார்க்கலாம் அந்த கடிதத்தின் உள்ளடக்கத்தை. எனது மகளை நீங்கள் மனைவியாக ஏற்று 5 மணி நேரங்கள் கடந்துவிட்டன. இத்தனை காலமும் எனது நெஞ்சிலும் தோளிலும் சுமந்த எனது மகளை உங்களின் பொறுப்பில் இனி விட்டுவிட்டேன். ஒரு தந்தை என்ற ரீதியில் எனது கடமையை நான் சரியாக செய்து முடித்திருக்கிறேன் என நம்புகிறேன். ஒரு கணவனாக உங்கள் கடமையை செய்வீர்கள் என மனமாற எதிர்பார்க்கின்றேன். இப்பொழுது நேரம் இரவு 10 மணி. அதிகாலையிலேயே நானும் உங்கள் மாமியாரும் இந்த வீட்டை விட்டு வெளியேறிவிடுவோம். ஏனெனில் இனி இது எங்களது வீடல்ல, உங்கள் வீடு. பரம்பரையாக வாழ்ந்த வீட்டை பாதியில் விட்டு போக நேர்ந்ததில் பெட்டி படுக்கைகளை கட்டும் கயிறெல்லாம் உங்கள் மாமியாரின் கண்ணீராலேயே கழுவப்படுகிறது. நானும் உங்கள் மாமியாரும் இன்னும் 8 மணி நேரங்கள் தான் இந்த வீட்டில் இருப்போம். உள்ளம் அமைதி இல்லாமல் உலாவிக் கொண்டிருக்கிறது. இனம் தெரியாத ஏதோ ஒன்று இதயத்தை பிசைந்து எடுக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் நான் எழுத ஆரம்பிக்கின்றேன். வேகா வெயிலில் வியர்வை சிந்தி நான் கட்டிய இந்த 2 அடுக்கு மாடியின் பிரம்மாண்டமான படுக்கையறையின் பஞ்சு மெத்தையில் நீங்கள் உல்லாசமாய் உறங்கிக் கொண்டிருக்க, அதே வீட்டில் யாரும் இல்லாத ஒரு மூலையில் பழைய பாயில் கிழிந்த தலையணையில் என்னை தூங்க வைத்திருக்கும் இந்த சமூக நீதியை பார்த்து நான் சிரித்துக் கொள்கிறேன். வீட்டின் சொந்தக்காரனை விருந்தாளியாய் போன நிலையை எண்ணி வெட்கப்படுகிறேன். தான் கட்டிய சொர்க்கத்தில் தானே வாழ முடியாத திருசங்குவை விட என்னை கேவலமாக்கிவிட்ட இந்த சமூகத்தை எண்ணி நான் சிரித்துக் கொள்கிறேன். அன்பின் மருமகனே, இந்த வீட்டின் ஒவ்வொரு கல்லுக்கு பின்னாலும் ஒரு கதையும் ஒரு வேதனையும் ஒரு வியர்வையும் இருப்பது உங்களுக்கு விளங்காது. உங்களுக்கு வெயில் படாது செய்த இந்த கூரைக்கு பின்னால் நான் வெயிலில் நின்று வெட்டிய வேளாண்மை இருக்கிறது. நீங்கள் காலார நடக்கும் இந்த டைல் தரைக்கு பின்னால் எனது மனைவிக்கு நான் செய்த நகைகள் இருக்கிறது. நீங்கள் தூங்கி விழும் அந்த தேக்கு மர கட்டிலுக்கு பின்னால் நான் எனது மகனுக்கென்று மிச்சம் வைத்த வளவொன்று விற்ற கதை இருக்கிறது. நீங்கள் சுகமாக கழிக்கும் கழிப்பறைக்கு பின்னால் கையிலிருந்து சேமிப்பெல்லாம் கரைந்து கிடக்கிறது. நீங்கள் உண்டு பருக குளிர்சாதன பெட்டி, கண்டுகளிக்க கலர் டிவி, கழுவி துடைக்க வாஷிங் மெஷின் இவற்றுக்கு பின்னால் இந்த ஏழையின் கடன் இருக்கிறது. மனிதாபிமானம் என்பது மருந்துக்குமில்லாத சமூகமாயிது மருமகனே. முதுமையின் பலவீனமும் தனிமையின் மறதியும் என்னை முடியாதவனாய் ஆக்குகின்றன. மூளையிலிருந்து முழங்கால் வலியால் முனகிக் கொண்டிருக்கும் உங்கள் மாமியாரோடும் இருந்தால் எழும்ப முடியாத இடுப்பு வலியோடும் எனது காலங்கள் மெதுவாய் கழிகின்றன. எனக்கு அதிகமான நாட்கள் எதிரில் இல்லை என்பதை எனது உடம்பு எனக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. நாளை ஒரு வருத்தம் வாதம் வந்தாலும் கடன்பட்டு காலம் கழிக்கும் நிலை வந்திருக்கிறேன். நான் செய்த தவறு என்ன என்று சிந்தித்து பார்க்கிறேன். ஒரு பெண்ணை பெற்றதா? எனது மகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கனவு கண்டதா? படித்தவர் கையில் பாதுகாப்பாக கொடுக்க வேண்டும் என நினைத்ததா? சந்தோஷமாய் வாழ்வதற்கு அடுக்குமாடி எதற்கு மருமகனை? ஒரு ஓலை குடிசை போதுமே.
நாளை மாமாவுக்கு ஏதாவது கடன் இருக்கிறதா என்று அன்புருக கேட்பீர்கள். மச்சான் எத்தனை கருணையுள்ளவர் என்று எனது மகளும் உங்களில் மயங்கி விடுவாள். அறைந்துவிட்டு வலிக்கிறதா தடவி விடவா என கேட்பது போல்தான் இது இருக்கிறது. இதற்கு நீங்கள் அறையாமலே இருந்திருக்கலாமே. இந்த வேதனையில் நான் விழுவேன் என்று தெரிந்த பின்னும் நீங்கள் என்னை தள்ளிவிட்டு கை கொடுத்து காப்பாற்ற நினைப்பது எத்தனை கபடத்தனம். இத்தனை அதிருப்தி இருந்தும் ஏன் உங்களை தேர்ந்தெடுத்தேன் தெரியுமா? அந்த ஏலத்தில் இலகுவாக கிடைத்தது நீங்கள் மாத்திரம்தான். அப்துல் சமதின் மகன் 5 மாடி வீடும் 6 கோடி பணமும் கேட்டார். கூரைக்கும் டைல் போடச் சொன்னார். குத்தூசின் மகன் கௌரவமான குடும்பமாம், கார் ஒன்று வேண்டும் என்றார். காதரின் பேரன் வெளிநாட்டு டிகிரியாம், வேணொன்று இருந்தால் நல்லம் என்றார். நஃபீலின் தம்பி கட்டாரில் என்ஜினியராம், கை நிறைய சம்பளமாம், காணி 4 ஏக்கர் தந்தா குறைஞ்சா போகும் என்றார். சொலுக்கரின் சின்ன மகன் கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்டாம், கொழுத்த சம்பளமாம், கொழும்பில் ஒரு வீடு தாருங்கள் என்றார் தம்பிலப்பையின் மூத்த மகன். மார்க்கமான பொடியனாம், வீடு மட்டும் போதுமாம் என்று நீங்கள் வந்தீர்கள். லாபமாக வருகிறது என்று உடனடியாக வாங்கி போட்டுவிடுங்கள் என்றார்கள் உங்கள் மாமியார். உங்கள் வீட்டாரிடம் விலை பேசினேன், உங்களை வாங்கிவிட்டேன். என்றாலும் மருமகனே, இதை போன்ற வியாபாரத்தில் எனக்கு இஷ்டமில்லை. வந்த இடத்தில் வாழ்ந்தவனை விரட்டி ஓரத்தில் வைத்து ஒய்யாரமாக உறங்கும் உங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் என்ன வேறுபாடு? அடிமை உள்வீட்டுக்குள், எஜமான் அரச மரத்தடியில். இந்த சகவாசம் எனக்கு சரிவராது. உங்களை யார் விரட்டியது? நீங்களாவே போக விரும்பிவிட்டு என்னை ஏன் குறை கூறுகிறீர்கள் என்று கேட்காதீர்கள். எனது நியாயம் என்னோடு. வெளியிலிருந்து வியர்வையோடு வருவேன். எனது சாய்மனையில் நீங்கள் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள். என்னை கண்டதும் அரைவாசி எழும்பி இருக்கப் போகிறீர்களா என்று கேட்பீர்கள். நான் இல்லை, நீங்கள் இருங்கள் என்று சொல்லப்போவது உங்களுக்கு தெரியும். அந்த நிலை எனக்கு வேண்டாம். உங்களை தேடி யாரும் வரும்போது உள்ளே இருக்கும் என்னை தேடி வந்தவர்களை எழுப்பிக் கொண்டு நான் வாங்கிய குஷன் சட்டை உங்கள் நண்பர்களுக்கு கொடுத்துவிட்டு வெளிவிராந்தையில் ரப்பர் கதிரை போட்டு பேசிக்கொள்ளும் கேவலம் எனக்கு வேண்டாம். சொந்த வீட்டில் சற்று சத்தமாக பேசினாலும் மருமகன் இருக்கிறார், மெதுவாக சிரியுங்கள் என்ற உங்கள் மாமியாரின் அதட்டிலின் அசிங்கம் எனக்கு வேண்டாம். நான் வாங்கிய டிவியில் செய்தி பார்த்துக் கொண்டிருப்பேன். அவர் மெச் பார்க்க வேண்டுமாம் என்று எனது மகளை தூது அனுப்புவீர்கள். எழும்பிச் செல்லும் ஏமாற்றம் எனக்கு வேண்டாம். வீட்டு வாசலில் உங்கள் சைக்கிள் சத்தத்தை கேட்டு எனது சாரணை சரி செய்யும் சுதந்திரம் இல்லாத கோழைத்தனம் எனக்கு வேண்டாம். 25 வயது உங்களோடு தோற்று போவதற்கு 65 வயது சுதர்மம் இடம் தரவில்லை. ஒரு மகளை பெற்ற பாவத்திற்காக இந்த வீட்டில் நான் அடிமையாயிருப்பதை விட ஒரு வாடகை குடிசையில் ராஜாவாய் இருந்துவிட்டு போகிறேன். வாழ்க்கையில் சொந்த காலில் வாழ பழகிக் கொள்ளுங்கள். சொந்தக்காரர்களிடமே சுரண்டி வாழாதீர்கள். ஒற்றை பெண்ணை பெற்ற ஓரளவு வசதியுள்ள நானே ஓட்டாண்டி ஆகிவிட்டேன் என்றால் 4 பெண்ணை பெற்ற ஏழையின் நிலை என்னவென்று சொல்வது? ஒரு தந்தையின் பாசத்தை துரும்பாக பயன்படுத்தி எங்களை துவைத்து துருவி எடுக்கிறீர்கள். பெண்ணை பெறுவது பரக்கத் என்பதை பொய்யாக்கிய பாவம் உங்களோடுதான். கடையில் இருந்ததையெல்லாம் உங்களுக்கு இறைத்துவிட்டு கடனாளியாய் கைவிரித்தபடி செல்கிறேன். இது ஆயுள் கடன் அல்ல, பரம்பரை கடன். எப்போது கழிக்கப் போகிறேனோ தெரியாது.
ஆனால் பயப்படாதீர்கள் மருமகனே, இதை யாரிடமும் சொல்ல மாட்டேன். எனது உள்ளத்தில் உருமும் எதையும் உங்களுக்கு காட்ட மாட்டேன். உங்களை பார்க்கும் போதெல்லாம் பரவசமாவது போல் பல்லிழித்துக் கொள்வேன். சொந்த காலில் நிற்கத் தெரியாத சோம்பேறி என்று மனதுக்குள் சொல்லிக் கொள்வேன். உங்கள் வீட்டார் வந்தால் விழுந்து விழுந்து கவனிப்பேன். என்னை வங்குரோத்தாக்கியவர்கள் வெட்கமில்லாமல் வருகிறார்கள் என்று உள்ளே நினைத்துக் கொள்வேன். எனது மருமகன் போல் உலகில் யாரும் இல்லை என்று எல்லோரிடமும் சொல்லிக் கொள்வேன். ஒரு பெண்ணை வைத்து வாழ வழி இல்லாதவன் என்று வாய்க்குள் முனகிக் கொள்வேன். வெள்ளாமை நெல்லனுப்பி வைத்தால் என்ன கவனிப்பு எனது மருமகன் என்று வண்டிக்காரனிடம் சொல்லிவிடுவேன். எனது விளைச்சலில் எனக்கே நெல் அனுப்புகிறான் என்று எனக்குள் நானே எண்ணிக்கொள்வேன். எனது மகளோடு மருமகனுக்குத்தான் எத்தனை இரக்கம் என்று அயல் வீட்டாளர்களிடம் கூறி வைப்பேன். வீடு கொடுக்காவிட்டால் வந்திருப்பானா என்று எனக்குள் நானே கேட்டுக்கொள்வேன். நான் உங்களோடே இருப்பேன், உங்களோடே சிரிப்பேன். கடைசி வரைக்கும் எனது வெறுப்பை நீங்கள் கண்டுகொள்ளவே மாட்டீர்கள். இவ்வாறுதானே ஒவ்வொரு மாமனாரும் உலகத்தில் வாழ்கிறார்கள். இக்கடிதத்தை உங்களிடம் நான் காட்டவும் மாட்டேன், கிழித்து போட்டும் விடுவேன். வாசித்த கையோடு எனது மகளை விட்டுவிட்டு ஓடிவிடுவீர்களே. எனது மகள்தானே எனது பலவீனமும் உங்கள் பலமும். சரி மருமகனே, நேரமாகிவிட்டது, செல்ல வேண்டும். நான் கட்டிய வீட்டை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். நாளை முதல் அழுத உள்ளத்தோடும் சிரித்த முகத்தோடும் அடிக்கடி நாம் சந்தித்துக் கொள்வோம். வாழ்க்கையை ஒரு தற்காலிக நாடகம்தானே. மதிப்புக்குரிய மாமனார் எழுதிக் கொள்வது என்று உள்ளம் அழும் குரலோடு அந்த கடிதத்தை எழுதி முடித்திருந்தான் அந்த மாமனார் மருமகனுக்காக. மீண்டும் ஒருமுறை இது போன்ற குரல் வழிப்பதிவினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் உற்ற உறவு ரிஃபான் PMM.